வணக்கம். இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு அன்பு தென்னரசன் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
சரி, இப்போ நாற்பது நாடாளுமன்ற தேர்தல்களும் தனித்து களமிறங்கியிருக்கீங்க. உங்களுடைய இந்த முயற்சிக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் பல்வேறு பாராட்டுகள் வருது. ஆனால் தனித்து களமிறங்கி இருப்பதனுடைய உங்களுடைய கடினமா ஏதாவது உணர்ந்தீங்களா? கூட்டணிகள்லாம் எதுவும் இல்லாம நான் நாற்பது தொகுதிகளையும் பிரச்சாரத்துக்கு போனோம். உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அனைத்து இடத்துக்கும் பிரச்சாரத்துக்கு போறது அப்படின்றதால களத்துல ஏதாவது நீங்க கடினம் எதிர்பார்த்தீங்களா?
கடினம்ன்றது அந்த இது இதனுடைய உழைப்பு இவ்வளோ இவ்வளோ இருக்கும், இத்தனை தொகுதிகளுக்கு போகணும், இத்தனை கூட்டங்களை பேசணும், இத்தனை பாயிண்ட் பேசி ஆகணும், அப்போ இதனுடைய சிரமங்கள் இவ்வளோ இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சு தான் நாங்கள் களத்தில் இருக்கிறோம். அதனால வந்து அது எங்களுக்கு ஒன்றும் ஒரு மாற்றா தெரியல. எங்களுடைய நோக்கம் வந்து
ஏன்னா திமுக இப்ப திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, ஒவ்வொரு இடங்களும் பலங்கள் அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது நீங்க தனித்தே களம் ஆடும்போது உங்களுடைய ஒரு களத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் அதிகமா இருக்கும் இல்லையா?
இல்லை, எங்களுடைய பலம் என்பது நாங்கள் தனித்து நிற்கிறது தான். நாம் தமிழர் கட்சியினுடைய பலம் என்பது தனித்து நிற்கிறது தான். எங்களுடைய நோக்கம் வந்து நல்ல அரசியல்வாதிகளை உருவாக்கணும் அப்படின்றது இல்லை, தூய்மையான நல்ல வாக்காளர்களை உருவாக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். அதனால தான் நாங்கள் வந்து இப்போ வந்து ஏறக்குறைய இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து முப்பது முப்பத்தி ஒரு லட்சம் நல்ல தூய வாக்காளர்களை, நேர்மையான வாக்காளர்களை உருவாக்கிட்டோம். இப்போ வந்து ஏறக்குறைய ஒரு கோடி தொட போகிறோம்.
மற்ற கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களும் நேர்மை இல்லாதவங்க சொல்ல வரீங்களா?
காசு வாங்கிட்டு தானே போடுறாங்க, ஊழலுக்கு துணை போற இல்லை.
எல்லாரும் காசு வாங்கிட்டு போனா வாக்காளர் மேல நீங்க ஒரு குற்றச்சாட்டு சுமத்தலாமா?
இதுல வந்து இல்லை, எல்லாருக்கும் நான் வந்து எல்லோரும் காசு வாங்கிட்டு வாக்கு செலுத்துறாங்கன்னு சொல்ல வரல.
ம்.
ஆனால் எல்லா கட்சியும் ஊழல் கட்சியா இல்லையா என்பதுதான் எங்களோட கேள்வி. ஒவ்வொரு கட்சி மேலும் ஊழல் வழக்கு இருக்குதா இல்லையான்றதான் கேள்வி. அப்போ ஊழல் கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துபவர்கள் அந்த ஊழலுக்கு துணை போறாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப ஊழலுக்கு துணை போகாம நேர்மையான ஒரு க கட்சிக்கு வாக்கு செலுத்துகிற மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துபவர்கள் மட்டும்தான் நேர்மையானவர்கள்.
அதிகாரத்துக்கு அதிகாரத்து அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஊழல் இருக்காது. இவங்களாம் அதிகாரத்துல இருந்தாங்க.
இல்ல, அது நாங்க தான் சொல்றோமே, எங்களுக்கு ஒரு ஐந்து ஆண்டுகள் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கன்னு தானே எங்க மக்கள்கிட்ட நாங்க கெஞ்சுறோம். வேற ஒண்ணும் கெஞ்சலே. ஐந்து ஆண்டுகள் எங்க கிட்ட அந்த ஆட்சியை கொடுத்து பாருங்க, நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த ஆட்சியை கொடுத்துருக்கலாமோ அவங்க கிட்ட அப்படின்ட்டு மக்கள் வருத்தப்படுவாங்க. அப்படின்ற நிலைமைக்கான ஒரு ஆட்சியை தான் நாங்கள் கொடுப்போன்றதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். உறுதியாக நீங்க வாய்ப்பே கொடுக்காம சந்தேகப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, மக்கள்கிட்ட நாங்க திரும்ப அதான் கேட்கிறோம், ஒரு வாய்ப்பை கொடுங்க, ஒரு நல்ல தேசத்தை, தூய்மையான தேசத்தை, ஒரு ஆரோக்கியமான தேசத்தை உருவாக்கி கொடுத்துருப்போம். நாங்கள் செய்கின்ற அரசியல் எங்களுக்கானதில்லை, உங்களுக்கானதில்லை, எதிர்வரும் சந்ததிகளுக்கான அரசியல்.
ஒரு மாநில ஒரு மான்
எதிர்வரும் சந்ததிகள் ஒரு நல்ல தேசத்துல வாழணும் அப்படின்றதுல வந்து எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதை அதை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம்.
இல்ல, நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் அப்படிங்கிற தமிழ் தமிழக மக்கள் இப்படிதான் உங்களுடைய முக்கியமான ஒரு பேச்சாகவே இருக்கு. அப்படிங்கும்போது தேசிய அரசியல்ல உங்களுடைய பங்கு எந்த எந்த அளவுக்கு இருக்கும்?
தேசிய அரசியல்ல நாங்க வந்து ஏற்கனவே சொல்லிட்டு வரோம், மாநிலத்தின் தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு.
கூட்டாட்சின்றது அதுதான் கேட்கறாங்க. தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கு என்ன கொள்கை அவங்க வச்சிருக்காங்க? மத்தியில கூட்டாட்சி அப்படின்னாலே தமிழ் தேசியம் கிடையாதுன்னு கேக்குறாங்க.
தமிழ் தேசியம் கிடையாதேன்றது இல்லை, நாங்கள் தமிழ் தேசியத்தில் இருந்து கொண்டு அவர்களை ஆதரிப்போம். கூட்டாட்சி என்பது அங்க கெஜ்ரிவால் ஒரு பத்து எம்பி வச்சிருக்காரு, இல்ல அவர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு பத்து எம்பி வச்சிருக்காரு, இவங்க எல்லாம் சேர்த்து மொத்தமா சேர்த்து ஒரு அறுதி பெரும்பான்மை கொண்டு வந்து ஒரு மா மாநிலத்துல மத்தியில வந்து ஒரு ஆட்சி அமைக்கின்ற போது எங்களுடைய கோரிக்கையை நாங்க வச்சுதான் அந்த கூட்டணியோட சேர போறோம். தமிழ் தேசியத்திற்கு எது எது நன்மை பயக்குமோ, நீங்கள் நாங்கள் இந்த இந்த கூட்டணிக்கு வருவதற்கு, இந்த கூட்டாட்சி அமைப்பதற்கு நீங்கள் எங்கள் மாநிலத்துக்கு இந்த திட்டங்களை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றத ஒரு கோரிக்கையை வச்சுதான் நாங்க சேர போறோம்.
இப்போ இப்ப நீங்க கர்நாடகால இருந்து ஒரு நாலு பேர் இருக்காங்க, தமிழகத்துல இருந்து நாம் தமிழர்ல இருந்து நாலு பேர் இருக்காங்க. நீங்க வந்து கர்நாடகா காவிரி பிரச்சனை வரும் பொழுது எப்படி சேர்ந்து ஒன்னா சேர்ந்து பண்ண முடியும்?
எங்களுக்கு தான் நாங்க நாங்க எங்க அண்ணன் பல கூட்டங்கள்ல சொல்லிட்டாரு, காவிரி பிரச்சனை எங்களுக்கு காவிரி பிரச்சனையே இல்லை, அது ஒரு சிக்கலே இல்லை. நீர் மேலாண்மை தமிழ்நாட்டில் உள்ள தென்னிந்தியாவில், ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகத்துல மாநிலங்களை விட அதிக மழைப்பொழிவு உள்ள ஒரு மாநிலம் tamilnadu. இந்த அதிக மழை மழைப்பொழிவு உள்ள ஒரு மாநிலத்தை நீர் மேலாண்மை நீங்க உருவாக்கினா எங்களுடைய தேவை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணி தான். இப்ப இருக்கிற தண்ணீர் வந்து ரெண்டாயிரம் டிஎம்சி தண்ணி தான் இருக்கு. இந்த ஐநூறு டிஎம்சி தண்ணிக்காக தான் நம்ம சண்டை போட்டுக்கிறோம். ஆனால் நாலாயிரம் டிஎம்சி மழை பெய்யுது. அப்போ ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி நாங்க சேர்த்துட்டோம்னா மீதி தண்ணியை நாங்க கர்நாடகத்துக்கே நாங்க தண்ணீர் தருவோம்னு சொல்லிட்டு இருக்கோம். தண்ணீர் பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த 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 அரசுகள் இது வரைக்கும் வந்த அரசுகள் நீர் மேலாண்மையில கவனம் செலுத்தல, அதனுடைய விளைவு தான் இது.
ம்
ஆக நீர் மேலாண்மை நீங்க வந்து ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், சென்ற ஆண்டு அந்த பெரும் வெள்ளம் வந்து இல்லைங்களா, அந்த வெள்ளம் வந்த காலத்துல வினாடிக்கு மூணு லட்சம் கண்ணாடி தண்ணீர் போய் கடல்ல கலந்துதா இல்லையா?
ம் ம்
இது நிபுணர்கள்லாம் சொன்னாங்கல்ல, வினாடிக்கு மூன்று லட்சம் கண்ணாடி தண்ணீர். அந்த தண்ணீரை சேமிக்கிறதுக்கு உங்களோட தொலைநோக்கு திட்டம் என்ன? இது வரைக்கும் ஒரு காலத்துல மழை பெய்யாம மழை வறட்சியான மாநிலம் கிடையாது tamilnadu. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழற்சி பெரும் வெள்ளம் வரும், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெரும் பஞ்சம் வரும். இதுதான் அந்த நீர் மழையினுடைய சுழற்சி. இப்ப நீர் மேலாண்மையில் ஒரு கவனம் செலுத்தாமல் இருநூறு தொண்ணூத்தஞ்சு டிஎம்சி தண்ணிக்கு நூத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு டிஎம்சி தண்ணிக்காக அண்டை மாநிலத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இதை ஒரு அரசியல் பிரச்சனையாக வாக்கிட்டு மக்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர, நாங்க சொல்றோம் எங்களுக்கு தண்ணி வேண்டான்றோம். முல்லை பெரியாறுல தண்ணி வேண்டாம், எங்க இதுல வந்து காவிரியில தண்ணி வேண்டாம், நாங்க தண்ணி கொடுக்குறோம் கேரளாவுக்கு. முல்லை பெரியாருக்கு வர தண்ணிகள் தமிழ் தமிழ்நாட்டுல உற்பத்தி ஆகி போய் அங்க கலக்குது, முல்லை பெரியார் அணையில கலக்குது.
இல்ல, நீங்க தமிழ் தமிழர் நலன் தான் முக்கியம்னு பேசும்போது நீங்க அண்டை நாட்டோட எப்படி நீங்க அந்த பக்கத்து மாநிலங்களோட எப்படி நீங்க சமரசமா இருப்பீங்க?
சமரசமா இது இதுல சண்டை போடுறதுக்கு என்ன இருக்கு அதை மட்டும் சொல்லுங்க. நீர் வேணான்ட்டோம், நீங்க உங்க நீரை வச்சீங்க. இது வந்து கழிமுகம் இல்லை, இந்த காவிரி நீர் வந்து கம்மி கழிமு உங்களுடைய கழிமுகம் இல்லை. நாங்க ஒரு அணையை போட்டு தடுத்துக்கிறோம், நீ ஒப்பந்தத்துக்கு வா, இதை திறந்து விடணும்னாக்கா இந்த தண்ணீரை உங்களுக்கு மழை பெய்யும் காலத்துல திறந்து விடணும்னாக்கா இன்னைக்கு ஒப்பந்தத்துக்கு வா, இத்தனை டிஎம்சி தண்ணி எனக்கு ஆண்டுக்கு தருவேன்னா நான் திறந்து விடுறேன், இல்லைன்னா நான் மூட்டு நம்மன்னு உட்காந்துக்கிறேன், நீ வெள்ளத்துல சாவு, எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ம்.
நாங்க வந்து எல்லோரோடும் சுமூகமா போறது தயாராகும், யாரோடும் எங்களுக்கு வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. எங்களுக்கு என்ன கேள்வினாக்கா, பாலாத்து பால ஆந்திராவுக்கும் நமக்கு என்ன சிக்கல்? பாலாறு தான் சிக்கல். பாலாத்துல வந்து அவனுக்கு வந்து முப்பது கல் மைல் தொலைவு தான் வருது தண்ணீர். அந்த அந்த ஆறு அவன் அவன் எல்லையில முப்பது க கல் மைல் தொலைவு தான் வருது. எங்களுக்கு வந்து நூத்தி எழுபத்தஞ்சு கல் மைல் தொலைவு இங்க வருது தமிழ்நாட்டுக்குள்ள. அவன் இந்த முப்பது கல் மைல் தொலைவுல இருபத்தஞ்சு தடுப்பணை கட்டியிருக்கான். நீங்க கட்டின தடுப்பணை என்ன? இந்த அரசுகள் இது வரைக்கும் இந்த இந்த ஆண்டுகள்ல கா பாலாத்துல எப்போதும் இல்லாம சென்ற ஆண்டு பாலாறு வெள்ளம் வந்ததா இல்லையா?
ம்.
அவ்வளவு தண்ணீர் எங்க போச்சு? மூன்று நாள் கழிச்சு பார்த்தா பாலாறு மறுபடியும் அந்த பாலைவனமா கிடக்குது. மூணே நாள்ல எல்லாம் மறுபடியும் கடல்ல கலந்துருச்சு. இந்த தண்ணீரை தேக்கி வைக்கிறதுக்கு நீங்க செய்த முயற்சி என்ன? ஒரு முயற்சியும் இல்லை. சண்டை அண்டை மாநிலங்களோட சண்டை வருவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. சுமூகமாக நம்மளுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நீர் மே நீர் மேலாண்மையில நம்ம கவனம் செலுத்தலாம். எங்க பாட்டு ராஜராஜ சோழன் நான் உன்னோட தாத்தம் கட்டின ஏரி தானங்க வீராணம் ஏரி, பதினாறு கிலோமீட்டர் ஏரிங்க. அது ஒரு பெரும் கடல் மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த ஏரி இன்றைக்கு வந்து நாற்பது சதவீதம் தூர்ந்து போயிருக்கு. இந்த நாற்பது சதவீதம் தூர்ந்து போனதை அந்த தூர்வாரி அதை மறுபடியும் செம்மைப்படுத்துவதற்கு இந்த அரசுகள் எடுத்துக்கிட்ட முயற்சி என்ன சொல்லுங்க பார்ப்போம். வேணும்னே ஒரு தரம் வந்து நாற்பது கோடி ரூபாய் இந்த வீராணம் ஏரி வந்து தூர்வார நிதி ஒதுக்குனாங்களே தவிர ஒரு கை மண்ணு கூட அதுல இருந்து எடுக்கல.
ம்.
பில்லு மட்டும் பாஸ் ஆயிருக்கு, அவ்வளவுதான். இதுதான் இந்த அரசுகளுடைய அவல அவலம். இதெல்லாம் நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த அவலங்கள் நடக்காது, நாங்க நீர் மேலாண்மை மேல வருவோம்.
இது நீங்க நீங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் ஆட்சிக்கு வரலாம்னு பேசலாம். இங்க பிரதமர் வேட்பாளர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது நீங்க யார இப்போ இப்படி இருந்தாலும் இவங்க சொல்றாங்க மோடி தான்ட்டு, அவங்க சொல்றாங்க எப்படி ராகுல் காந்தியோ மல்லிகார்ஜுன கார்கேயோ யாரோ ஒருத்தர் அவங்க கை காட்டுறது பாருங்க. நீங்க நாம் தமிழர் ஓட்டு கேட்கும் போது யார் பிரதமர் வேட்பாளர் பத்தி நீங்க பேசவே முடியாது.
ஏங்க இது பிரதமர் வேட்பாளரை பத்தி பேசணுன்ற அவசியமே இல்லைங்க.
இது பிரதமர் வேட்பாளருக்கான தேர்தல் தானே இது.
பிரதமர் வேட்பாளர் பிரதமர் வேட்பாளராக இருக்கட்டும், பிரதமரை பற்றி பேசிதான் வாக்கு கேட்கணும் அப்படின்னாக்கா எந்த மாநில கட்சியும் வாக்கு கேட்க முடியாது. இந்தியா முழுவதும் உள்ள எந்த மாநில கட்சிகளும் தேர்தலில் நிற்க முடியாது. இவருக்கு இருக்க ஆந்திரா முதலமைச்சருக்கு வந்து மாநில இந்தியா முழுவதும் கட்சி இருக்கா அவருக்கு?
ம்.
ஆந்திராவில் மட்டும்தானே இருக்கு.
இல்லையா? இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியே வந்து பிரதமரை பிரதமரை முன்னிறுத்தி நீங்க வாக்கு கேட்க முடியாது. வேற ஒரு கட்சி பிரதமரை தான் நீங்க முன்னிறுத்த முடியும். கம்யூனிஸ்டுக்கு இந்தியா முழுசும் கிளை இருக்கா? இல்லை.
தேசிய கட்சி இருந்தாலும்
தேசிய கட்சியாக இருக்கலாம், ஆனா பிரதமர் நான் எங்க கட்சியை சார்ந்த இவர் தான் பிரதமர், அவங்களால சொல்ல முடியுமா?
அவங்க கட்சியை சொல்ல முடியும். அவங்க தானே ஒரு கூட்டணியில இருக்காங்கல்ல, இந்தி இந்தியான்னு ஒரு கூட்டணி இருக்கு.
அவங்க அது அவங்க கூட்டணியில இருக்காங்க இல்லைங்களா? அதே தான் நாங்கள் தேர்தலுக்கு பிறகான கூட்டணிக்கு வர தயாராகும். ஏன்னா எங்க மாநிலத்துக்கு உள்ள நன்மைகளை இதை இதை நீங்க செஞ்சு கொடுங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, கல்வியை கல்வியை பொதுப்பட் கல்வியை பொதுப்பட்டியல் கொண்டு வாங்க.
அப்ப நீங்க சொல்றது கூட்டணி இல்ல, நீங்க சொல்றது கூட்டணின்னாரு தவறுன்ற இல்ல. ம்
கூட்டணி அதாவது கூட்டாட்சி தானே நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்பத்துல இருந்தே கூட்டாட்சி தானே கேட்டுன்னு இருக்கிறோம். இந்த நேரம் கூட்டாட்சிக்கான வாய்ப்பு இல்லாதப்ப கூட்டணி ஆட்சின்னும் போது நீ கல்வியை பொதுப்பட்டியல கொண்டு வாங்க, இல்ல மாநில பட்டியல் கொண்டு வாங்க, நாங்க உங்களை ஆதரிக்கிறோம், அவ்வளவுதான். நாங்க முடிஞ்சு போச்சுங்க. எங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குது இல்ல. கல்வி மாநில பட்டியலுக்கு வந்ததுன்னா என் மக்களுக்கு, என் மாணவர்களுக்கான, என் என் குழந்தைகளுக்கான கல்வியை எந்த கல்வியை கொடுக்க கொடுக்கணுன்றதை நாங்க தீர்மானிப்போம்ல, இந்த மாநில அரசு தீர்மானிக்கல.
ம்
அப்போ ஒரு ஒரு நிபந்தனையின் பேர்ல ஒரு கட்சியை ஆதரிக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லை. இது இது கூட்டணி, இது கூட்டணி அப்படின்றதுல சொல்லுங்க.
இல்ல, எப்படி இருந்தாலும் ஒரு தேசிய கட்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தேசிய கட்சி இல்ல இல்ல கூட்டாட்சி நீங்க சொல்றீங்க. ஒரு தேசிய கட்சி தலைமையில நீங்க போய் கூட்டணி சேர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது அப்படின்னா நீங்க சொல்ற தமிழ் தேசியம் அங்க அங்க நீங்க பேச முடியுமா?
தமிழ் தேசியம் பேச முடியுங்க. அங்க தமிழ் தேசிய நாங்க வைக்கிற கோரிக்கையே தமிழ் தேசியத்துக்கான கோரிக்கை தானே வைக்கிறோம். நீங்க கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நாங்க உங்களை ஆதரிக்கிறோம், நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அப்ப அந்த அது தமிழ் தேசியத்துக்கான கோரிக்கையா இல்லையா?
இப்ப கச்சத்தீவை பத்தி bjp யும் மோடியும் தான் அதிகமா பேசுறாங்க. அப்ப நீங்க அவங்க ஆதரிப்பீங்களா?
இப்போதான் ஆதரிப்போம் இல்லைங்க, எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். இந்த ஆண்டுகளுக்குள்ள, இந்த ஐந்து ஆண்டு ஆட்சி நடக்குது, ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள நாங்கள் வந்து இந்த கச்சத்தீவை மீட்டு கொடுக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னா அதன் அடிப்படையில நாங்க ஆதரிப்போமே தவிர,
அப்ப மதவாதம் அந்த இடத்துல வராதா? மதவாத சக்திகள் அப்படின்னு பார்க்க
மதவாதம் என் நாட்டுக்குள்ள வராமல் பாத்துக்கிறதுக்கு எங்களால முடியும்.
ம்
தமிழ்நாட்டுக்குள்ள மதவாதம் வராமல் பாத்துக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியால முடியும். அதனால வந்து அதுக்கெல்லாம் நாங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இப் இல்ல இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நாற்பது தொகுதிகளை சென்றடைஞ்சீங்க இல்லையா?
சொல்லுங்க பாப்போம்.
இதுல இந்த புதுமுக வேட்பாளர் தான் உங்களோட அதிகம். எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட எல்லாருமே புது வேட்பாளர் தான் நினைக்கிறேன். ஒரு இருபது சதவீத பெண்களும்
நாம் தமிழர் கட்சியை புதுமுக கட்சி தானேங்க. பன்னெண்டு ஆண்டுகள் தாங்க ஆகுது தொடங்கி, பன்னெண்டு வருஷம் தானங்க ஆகுது.
போய் பன்னெண்டு வருஷம் தான் ஆகுது. ஒரு அந்த பிரபலம் இல்லைங்கிறது உங்களுக்கு ஏதாவது அந்த இடத்துல ஃபேஸ் பண்ணீங்களா?
பிரபலம் என்பது எங்க நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் தான் பிரதம பிரபலம், அவ்வளவுதான். இங்க ஓட்டு வந்து அண்ணனுக்கு செந்தமிழன் சீமானுக்கு தான் ஓட்டே தவிர கட்சிக்கு இல்ல. கட்சி நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் தான் ஓட்டே தவிர வேட்பாளருக்கு இல்ல, சின்னத்துக்கு இல்ல. அதுல எங்களுக்கு கவலை இல்லை.
ஆனாலும் அந்த சின்ன இல்லைங்கிறதுக்காக நீங்க ரொம்ப போராடுனீங்க.
எம்ஜிஆர் முத முத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சியில நிற்கும் போது, தேர்தலில் நிற்கும் போது எத்தனை புதுமுகங்கள் சொல்லுங்க? அப்ப ஓட்டு யாருக்கு போட்டாங்க? அப்ப எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போட்டாங்க.
ஆனா இதே தான் நாங்களும் இப்போ எங்களுக்கு வாக்கு செலுத்துறது அண்ணன் செந்தமிழ் சீமானுக்கும். இன்னைக்கு பொதுவா இப்ப பாருங்க, ஒரு காலத்துல வந்து எம்ஜிஆர் கட்சியை சிவாஜி கட்சியாம்பாங்க. இன்னைக்கு என்ன கேக்குறாங்க, நாங்க ஒரு கடையில போய் வாக்கு கேட்கும் போது ஒரு ஒரு மனிதரை போய் கேட்கிறோம், நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்க, ஒளி வாங்கி சின்னங்கன்னு சொல்றான். ஒளி வாங்கி சின்னன்னா நாம் தமிழர் கட்சின்னா சீமான், ஓ சீமான் கட்சியா அப்படின்ற பேர் இருக்கு. இது வந்து நீங்க களத்துல போய் நின்னு பாத்தீங்கன்னா தெரியும்.
இது ஒரு தனிநபரை முன்னிறுத்தியே செயல்படுறது சரியான்னு ஒரு கேள்வி எடுக்கிறாங்கல்ல.
அந்த தனிநபர் சரியானவரா இல்லையா என்பதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
ம்.
தனிநபர் ஒரு தனிநபர் சரியா சரியானவரா தவறானவரா? சரியானவரா இருக்கும்போது தனிநபரை முன்னிறுத்தி களமாடுறதுல என்ன தவறு இருக்குன்னு சீமான் இது வரைக்கும் என்ன தவறு பண்ணாரு? தம்பிகள் லட்சக்கணக்கான தம்பிகள் அவரை அவரை பின்னாடி அனுயோகத்தை நிற்கிறாங்க. இந்த தம்பிகளை போய் எந்த கட்சியிலேயாவது அடகு வச்சாரா? ஒரு சீட்டுக்காக நோட்டுக்காக எதுக்காக பேரம் பேசினாரா? இல்ல இல்ல, தனிச்சு நிக்கிறார்ல, நேர்மையா போறாருல, அப்ப தனி மனிதரை பின்தொடர்ந்து போதில் தவறே இல்லை.
நீங்க அந்த முப்பது லட்சம் வாக்கு வாங்குன்னு சொல்றீங்க இல்லையா? அவங்க திராவிட கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் நிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு தொகுதியில தான் நிக்கிறாங்க. அவங்களுடைய அவங்களுடைய இந்த ரெண்டு தொகுதியோட வாக்கு தான் அவங்களுக்கு வரும். இவங்க இருநூத்தி நான் இப்ப இது சொல்றேன், நம்ம சட்டமன்ற தேர்தல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிக்கிறதுனால அந்த வாக்குகள் பரவலா வந்ததுதான் பெருசா காமிக்குது. இவங்க முப்பது லட்சம் முப்பது லட்சம் சொல்றாங்க. அந்த முப்பது லட்சம் நீங்க டிவைடட் பை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை போட்டு பாருங்க, கம்மியா தான் வரும்ன்றாங்க.
இது எங்களுக்கு அது பிரச்சனையே இல்லைங்க.
இது கேள்விப்பட்டிருக்கேன் அவங்க சொல்றத.
அண்ணன் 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 திருமாவளவன் நாங்க சொல்றேங்க, வாங்க எங்களோட முன்னாடி நீங்க கட்சி தொடங்கணுங்க, நீங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினரா சட்டமன்ற உறுப்பினரா எல்லாம் இருந்திருக்கீங்க, மகிழ்ச்சி, வாங்க இருநூத்தி முப்பது நாலு தொகுதி நில்லுங்க, நாங்க தடுக்கலையே உங்களை.
ம். ம்.
நீங்க ஏன் போய் அந்த அடித்தட்டு மக்களை கொண்டு போய் திராவிட கட்சிக்கிட்ட அடமானம் வைக்கிறீங்க? நீங்க வைக்காதீங்க, நில்லுங்க. நாங்க இதை பாருங்க, எங்களுக்கு இவ்வளவு வாக்கு வலிமை இருக்கு, எங்க மக்கள் இவ்வளவு பேர் எங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சியை விட நாங்க பெரிய கட்சின்னு காட்டுங்க, நாங்க வேணாம்னு சொல்லியே, நாம் தமிழர் கட்சியோட நாங்க அதிக வாக்கு வாங்கிறோம் காட்டுங்க, நாங்க வேணாம், யாரையும் யாரையுமே வேணாம்னு சொல்லி தனிச்சு நில்லுங்க.
பல்வேறு கருத்துக்களை இல்ல
இன்றைக்கு தனிச்சு நின்னால் திமுகவோட பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி தெரியுங்களா? தனித்து நிக்கணும். நாம் தமிழர் கட்சி வந்து இது திராவிட முன்னேற்ற இது வரைக்கும் தேர்தல் அரசியல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அறுபத்தி ரெண்டு தேர்தலை சந்திச்சாங்க. தேர்தலை சந்திச்ச போது எல்லாம் அவர்கள் கூட்டணியோட தான் நின்னாங்க. தனிச்சு நிக்க திறனையற்ற ஒரே கட்சி திமுக தான்.
இல்ல கூட்டணி இல்ல இல்ல கூட்டணி அப்படிங்கிறது பல்வேறு கட்சிகள், பன்முக கட்சிகள் சேர்ந்து ஒரு ஜனநாயகத்துல செய்ய இயங்குவோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்றாங்க.
ஜெயலலிதா கூட தனிச்சு நின்று இருக்காங்க.
அவங்க
பல்வேறு கட்சிகள் பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய வாக்குகளை வாங்கி அந்த அந்த மக்களுடைய வாக்கை வாங்கி அந்த மக்களை அடிமைப்படுத்துவதுதான் இந்த கூட்டணி. அந்த எந்த மக்கள் இப்போ அடித்தட்டு மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் அவர்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேறி செழிப்பா இருக்காங்களா? அதை மட்டும் சொல்லுங்க பாப்போம்.
கூட்டணி சேர்றாங்கல்ல, எந்த அடிப்படையில கூட்டணி சேர்றாங்க? சீட்டு பேரம் நோட்டு பேரம் தான் நடக்குதே தவிர எங்களுக்கு இதை இந்த இந்த அரசு ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு இந்த அடிப்படை எங்க மக்களுக்கு இதை செஞ்சு தரணும் அப்படின்ற கோரிக்கை அடிப்படையில இது வரைக்கும் எந்த கட்சியாவது அவங்களோட சேர்ந்துருக்கு சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, நீங்களே படித்தவர்களா நிறைய பேர் நிப்பாட்டியிருக்கீங்க. அவங்க எல்லாமே அரசியல் களத்துக்கு புதிதாக இருந்தாலும் அந்த தேர்தல் அரசியல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? தேர்தல் களத்தை அவங்க சந்திக்கிறதுல பல்வேறு பிரச்சனை இருந்திருக்கும்ல.
சந்திச்சு முடிச்சுட்டாங்களே, எளிதா சந்திச்சு முடிச்சு நீங்க சந்திச்சு முடிச்ச பிறகுலாம் கேக்குறீங்க.
ஏன்னா அதைத்தான் கேட்கிறேன், எப்படி சிரமமா இருந்ததான்னு கேட்கிறேன்.
அவங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை, யாரும் யாரும் அப்படி சிரமப்படவே இல்லை. நீங்க பொதுவா பாப்பீங்க, ஆஹ் திமுகவிலையோ இல்ல அண்ணா திமுகவில யாரோ வேட்பாளர் நின்னாக்கா அவங்களுக்கு அவங்களை பரிந்துரை பண்ணி ஒரு பேச்சாளர் வந்து மேடையில பேசுவாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வேட்பாளர் அத்தனை பேரும் மேடை ஏறி பேசினாங்களே, எப்படி பேசினாங்க? அப்ப தத்துவங்களை கொள்கையை உள்வாங்கி இருக்காங்க.
அதுல ஒரு வேட்பாளர் கூட தமிழ் சரியா தெரியலன்னு ஒரு சர்ச்சை வந்ததுல.
அந்த அந்த புள்ள வந்து இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கு வந்திருக்கான்னா அவன் வந்து ஆங்கில வழியிலே படிச்சவன். அவங்க அப்பா வெளிநாட்டுல இருக்கிறாரு, அவங்க அண்ணா வெளிநாட்டுல இருக்கிறாரு, ஆங்கில வழியிலே படிச்சவன். மருத்துவம் படிக்கிற வரைக்கும் அவன் ஆங்கில வழியில தான் படிச்சான். இன்னைக்கு உணர்ந்து நான் தமிழ் தேசியத்துக்கு தமிழை என் தாய்மொழியை மதிக்கணும், என் தமிழ் என் தமிழ் தேசத்துக்கு நான் ஏதாவது நன்மை பயக்கணும் அப்படின்னு வந்திருக்கான்ல. அடுத்த தேர்தலில் பாருங்க, சாலமன் பாப்பையோட தமிழ் அழகமா பேசுவான், உறுதியா பேசுவான்.
ம்
அது உள் வாங்கிட்டான்ல, அந்த தவறை உள் வாங்கிட்டான்ல, அதுக்கப்புறம் நல்லா பேசுவோம்.
ம்
இது ஒண்ணும் தவறு இல்லையே.
இந்த சின்னம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்ததா இந்த போய் கொண்டு போய் சேர்க்கறதுல?
நாங்க தான் சொன்னோமே, எங்களுக்கு சின்னமோ இதுவோ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானோட எண்ணம் தான் எங்களுக்கு பெருசு. அது சின்ன ரெண்டே நாள்ல சின்னம் போய் எங்க எல்லா இடத்துலயும் சேர்ந்துச்சு.
ஏன்னா நீங்க என்ன சொன்னாலும் நீங்க இந்த அந்த சீட்டுல ஓட்டு சீட்டுல அதை பார்த்து அந்த மைக் அந்த ஒளி வாங்கின்னு சொல்லி மைக் இருக்கு இல்லையா, அதுல கூட சில பிரச்சனைகள் சொன்னாங்க. அவங்க மைக்கு வேற ஒரு மைக்கு, இவங்க வந்து வேற மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா
இல்ல இல்ல நாங்க எந்த மைக்கு எந்த ஒலி வாங்கி அடையாளப்படுத்தணும் மக்கள்கிட்ட, அதுதான் அந்த பேலட் ஷீட்லயும் ஓட்டு எந்திரத்திலையும் வாக்கு பதிவு எந்திரத்திலையும் அதே தான் வந்தது.
சீட்லயும் வந்தது.
அது பார்த்தோம், அது ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை.
ம்
அதுதான் திரும்பவும் சொல்றேன், சேர்த்து சேர்த்துட்டோம் சேர்த்துட்டோம் சேர்த்து எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்துட்டோம்.
கொண்டு போய் சேர்த்துட்டீங்க, உங்களை உங்களை பொறுத்த சேர்த்தாச்சு.
கடைக்கூடி தமிழன் வரைக்கும் போய் சின்னத்தை கொண்டு சேர்த்துட்டோம்.
இப்போ நீங்க இப்போ இந்த தேர்தல் நாற்பது தொகுதியிலையும் நீங்க தனிச்சு களமாடுறீங்க. நீங்க இப்ப நாம் தமிழர் தனித்து தான் நிற்கும். எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி சீமான் அவர்கள் வந்து எல்லாருக்கும் அறிந்தவராயிட்டாரு, தெரிந்த பிரபலமான முகமாயிட்டாரு. கருத்து கணிப்புன்னு ஒன்று வருது இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக, bjp இப்படிதான் வர்றாங்களே தவிர நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சியை உள்ள கொண்டே வரலையே.
அதுதான் சொல்றேன் நாங்க, அது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு. நீங்க வந்து ஊடகங்களை ஊடகங்களை விலை பேசி காசு கொடுத்து வாங்கிட்டு
இல்ல முப்பத்தாறு சீட்டு திமுக ஜெயிக்கும், நாலு சீட்டு அதிமுக ஜெயிக்கும், மூணு சீட்டு இவங்க ஜெயிக்கும், மற்றவை அப்படின்னு போடுறாங்க.
எது எது வேணாலும் கேட்டுங்க. இல்ல அது மற்ற அதான் சொல்றேன், எங்க பேரை சொல்ல கூட அச்சம் இருக்குல்ல.
ஆஹ்
அந்த அச்சப்படுத்துறது யாரு? அவங்களுக்கு வந்து ஊடகங்களுக்கு அரசனுடைய விளம்பரம் தேவை, இப்ப விளம்பரத்துல அவங்களுக்கு ஒரு காசு வருது. எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு நட்டத்துல போயிட்டு இருக்கு. அச்சு ஊடகங்கள் உட்பட எல்லாமே ஏறக்குறைய நட்டங்கள்ல போயிட்டு அவங்க வந்து இந்த விளம்பரம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரும் தொகை இருக்கு.
ம் ம்.
அரசு கொடுக்கிற விளம்பரம் பெரும் தொகை இருக்கு. இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தினமலர் கட்சியை வந்து ஒரு கட்சி இல்ல, தினமலர் இல்ல, தினமலம் அப்படின்லாம் பேசுவாங்க.
ம்.
ஆனால் தினமலர்ல கூட ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
கொடுத்தாங்களா இல்லையான்னு கேளுங்க. தேர்தலுக்கு பா- பார்த்திருப்பீங்க. அப்போ
தினகரன் தினகரன்லயே உங்களுக்கு bjp யோட விளம்பரம்
விளம்பரம் வருது, சன் டிவிலேயே வருது. நீங்க ஏன் சொல்றீங்க, சன் தொலைக்காட்சியிலேயே வந்து bjp யோட விளம்பரம் வருது, மோடியோட விளம்பரம். அப்ப விளம்பரம் ஒரு அங்கம் வகிக்கும் போது அப்ப அரசுகளை சார்ந்து இவர்கள் கருத்து கணிப்பை வந்து வெளியிட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. இது இந்த நாம் தமிழர் நம்ம முன்னிறுத்தணும்னா நமக்கு விளம்பரம் தராம விட்டுருவாங்க அப்படின்றதுக்காக எங்களை புறக்கணிக்கிறாங்க. ஆனால் எங்களை ரொம்ப நாளைக்கு புறக்கணிக்க முடியாது. ரொம்ப நாளைக்கு இந்த தேர்தலே தெரியும் அவங்களுக்கு, நாம் தமிழரை இதுக்கு மேல புறக்கணிக்க முடியாது என்பதை இந்த ஊடகங்கள் உணரும்.
ஆனா அந்த அந்த நீங்க ஒவ்வொருத்தையும் சொல்லும் பொழுது இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அவங்க புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. நீங்க நேர்ல சந்தித்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு எப்படி உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தெரியுது? நீங்கள் இதுவரை களத்தை என்ன நீங்க தான் களத்துல நீங்க இருந்திருக்கீங்க, நாற்பது நாள் நீங்க களத்துல தான் இருந்தீங்க இல்லையா?
ரொம்ப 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 ரொம்ப
களத்துல இருக்கும் பொழுது நாம் தமிழருடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்ன்றது நீங்க கணிச்சு கணிக்கிறீங்க நீங்க?
இது இந்த இந்த தேர்தல் வந்து நாங்க அதை சொல்லிட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு படிக்கல், இது மைல்கல், ஒரு படி ஒரு இடத்தை தாண்டுவோம், உச்சத்தை இப்படி தொடுவோம் அப்படின்றதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை.
இல்ல வாக்கு வங்கி அதிகமாகுமா?
வாக்கு வங்கி அதிகமாகும், வாக்கு வங்கி அதிகமாகும்.
இல்ல வாக்கு வங்கி அதிகமாகுமா? இடங்கள் பெறறதுக்கான
ஐந்து இடங்கள்ல ஐந்து இடங்கள்ல வெற்றி பெறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு தான் எல்லாம் சொல்றாங்க. ஐந்து இடங்கள் யாருக்கு? மயிலாடுதுறை, விழுப்புரம், ஆஹ் இது கிருஷ்ணகிரி போன்ற ஒரு ஐந்து, நாகை அப்படின்ற ஒரு ஐந்து தொகுதியில வெல்றதுக்கான வாய்ப்பு உறுதியா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் பார்ப்போம். நம்ம வரக்கூடிய நாட்கள் இன்னும் இப்ப ஜூன் நான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடக்கிறது. அன்றைக்கு உங்களுடைய கணிப்புகளை பற்றி நாம் மீண்டும் கண்டிப்பாக பேசுவோம்.
நாங்களும் மிக மகிழ்ச்சியாக அந்த ஜூன் நாளை எதிர்பார்த்து நிற்கிறோம்.
ஜூன் நான்கு என்று நாம் மீண்டும் சந்தித்து இதை பற்றி உங்களுடைய வெற்றி வாய்ப்புகளை பற்றி, தேர்தல் களத்தை பற்றி உரையாடுவோம். மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.